நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து நமக்கு யார் வந்து காட்டு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரோட லேப்டாப்லேயே போய் பார்க்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சாரதா வேறு நம்ம பாரதிக்கு வந்து தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த டாக்டர் வந்து அறிவுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் உங்கள் மருமகன் இங்கே வந்து எனக்கு யார் காட்டு கொடுத்தான்னு சொல்லிட்டு ஒத்த காலில் கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கார் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது சொல்லிடுங்க சார், அதாவது எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுங்க, இல்லைன்னா எப்படியாவது சொல்லி சமாளிங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் எப்படி சார் சமாளிக்கிறேன், அவரும் கேட்டுக்கிட்டே இருக்கார் சார் ரெகுலராக அதையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அறிவு இப்போ என்னமோ பண்ணுங்க எனக்கு தெரியாது, ஆனால் ஆதிக்கு வந்து தெரியவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவு சொல்கிறாங்க. சார் என்ன சார் நீங்கள் அங்கே இருந்துக்கிட்டு அப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் இடத்துலேருந்து யோசிச்சு பாருங்கள் சார் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாரு. சார் புரியுது சார், இருந்தாலும் நம்ம பண்ணிட்டோம், ஆனால் அதை வந்து எப்படியாவது வந்து நம்ம இது பண்ணி தான் ஆகணும், மறைச்சி தான் ஆகணும், முடிஞ்ச அளவுக்கு மறைச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அறிவு வந்து ஃபோனை வச்சிடுறாரு. டாக்டர் அப்படியே ரவுண்ட்ஸ் போகிறேன்னு சொல்லிவிட்டு அப்படியே போயிடுறாரு. அதுக்கடுத்து வந்து அங்கிட்டிருந்து ஆதி வராரு. ஆதியை பார்த்தோன்னே பாரதி வந்து வாங்க ஆதி போய் ஸ்கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி பாரதி கேட்டவொடனே, இல்லை அந்த டாக்டர்கிட்ட வந்து அந்த ஹார்ட்டு ரிப்போர்ட்டு ஹார்ட் எனக்கு கொடுத்தது யார் அப்படிங்கிற மாதிரி நான் உங்கள் ஃபேமிலியை பற்றி டீட்டெயில் கேட்டால் அவர் சொல்லவே மாட்டேங்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நான் எப்பப்பெல்லாம் அப்படி கேட்குறனோ அவரோட ஃபேஸ் வந்து மாறிடுது, இதில் ஏதோ விஷயம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், அதான் மறைக்கிறாரு. இப்போ டாக்டர் வந்து ரவுண்ட்ஸ் போயிட்டான்னு சொன்னாங்க, நான் விறுவிறுன்னு போய் அவரோட லேப்டாப்பில் வந்து அந்த காட்டு கொடுத்தவங்களோட டீட்டெயில்ஸ் நம்ம எடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாரதி வந்து வேண்டாம் அது எதுக்கு ரிஸ்க்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் ஆதி வந்து நான் இல்லை நான் போய் எடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி உள்ளே போகிறாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கிற டக்குன்னு பார்த்தா பின்னாடி மணி வந்து பார்த்துறாரு. பார்த்தோன்னே ஐயோ நம்ம ஒரு கேஸ் விஷயமா இங்கே வந்தது நல்லதாக போச்சு போலயே, இது எப்படியாவது தடுக்கணுமே, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸை போய் ஆதி வந்து உள்ளே போயிருக்காரு. டக்குன்னு அவங்க அந்த டாக்டரோட லேப்டாப்பை நோண்டுறாரு, என்னன்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே டக்குன்னு ஒரு நர்ஸர் வந்துடுறாங்க. என்ன சார் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, டாக்டர் ரவுண்ட்ஸ் போயிருக்காங்க, இந்த நேரத்தில் நீங்கள் பாட்டில் டாக்டரோட லேப்டாப்பை நோண்டிக்கிட்டு இருக்கீங்க, படித்தவங்க தானே சார், வெளியில் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து வெளியில் கூப்பிட்டு வந்துடுறாங்க. சாரி மேடம் அப்படிங்கிற மாதிரி ஆதி சொல்கிறாரு. அடுத்து பாரதி வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி பார்த்துட்டிங்களா அப்படிங்கிறதுக்கு, இல்லை அதுக்குள்ளே நர்ஸு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே பாரதி வந்து சொல்கிறாங்க, ஆல்ரெடி உங்களோட ஃப்ரெண்டுக்கு தான் அந்த டீட்டெயில் வந்து தெரியும்ல, நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட கால் பண்ணி அட்ரஸ் கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு சரவணனுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சரவணன் ஃபோனு வந்து நாட் ரீச்சபிளே இருக்குது. உடனே என்ன நாட் ரீச்சபிளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க பார்த்துக்குறோம் இன்னொரு டைம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பி வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்த உடனே மறுநாள் காலையில் வந்து நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ஆதியை தேடிக்கிட்டே இருக்காங்க. எங்கே போனார் ஆதி, ஆதியை தேடிக்கிட்டே இருக்காங்க. ஆதி காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சாரதா கிட்டே சொல்கிறாங்க, அம்மா ஆதியை பார்த்தீங்களா, ஆதியை காணோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் பார்க்கலையம்மா, அவன் எங்கே போனான்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு வெளியில் வந்து ஒரு கார் வருது. கார்லேருந்து ஆதி இறங்கி வராங்க. அப்போ போய் நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, என்ன ஆதி வெளியில் போயிட்டீங்க, கையிலெல்லாம் அடிபட்டிருக்கு, தலையில் இன்னும் காயம் கூட ஆறலை, அதுக்குள்ளே இப்படி வெளியில் போயிட்டு வரீங்களே, எதுக்கு போனீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே வாங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து சோஃபாவில் உட்காந்துட்டு என்னென்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி கேட்குறாங்க. டக்குன்னு அவங்களோட பையிலேருந்து ஒரு பாக்ஸ் எடுக்காங்க. பாக்ஸ்குள்ளேருந்து ஒரு செயின் எடுக்காங்க. செயின் எடுத்துகிட்டு இதுதான் உங்களுக்கு நான் தாலி செயின் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப நாளாக நீங்களும் கல்யாணம் முடிஞ்சதுலேருந்து கயிறையே போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதனால் தாலி செயின் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அங்கிட்டு பார்த்தா அறிவோட ஒய்ஃப் இருக்காங்கல்ல, அவங்க வந்து சொல்கிறாங்க, என்ன மாப்பிள்ள அதெல்லாம் டக்குன்னு போட முடியாது, தாலி பிரித்து கோர்த்து அது ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு தான் போட முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து யோசிக்காங்க, சரி நானும் கல்யாணம் முடிச்சதுலேருந்து உங்களுக்கு எதுவுமே பண்ணலை, இந்த ஃபங்க்ஷனை வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அறிவு வந்து சொல்கிறாரு, அக்கா என்னக்கா உடனே வைக்க முடியுமா, அதுக்கெல்லாம் என்றைக்கு நாள் எல்லாம் பார்த்தானே வைக்க முடியும், நல்ல நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி இரு உடனே அப்புறம் நான் வந்து இவர்கிட்ட கேட்குறேன், ஜோசியர்கிட்ட கேட்குறேன், ஜோசியர்கிட்ட கால் பண்ணி கேட்குறாங்க. அவர் பார்த்தா நாளைக்கே கூட நல்ல நாள் இருக்குமா வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே வச்சுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன எடுத்தவங்க கவுத்தோம் டக்குன்னு எதுவும் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பவானி சொல்கிறாங்க. அதெல்லாம் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சாரதா சொல்கிறாங்க. உடனே வந்து அறிவு வந்து சொல்கிறாரு, அக்கா என்னக்கா இப்போ தான் மாப்பிள்ளைக்கு வந்து அடிபட்டுருக்கு, அதுக்குள்ளே இதுவா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஒரு கெட்டது நடந்தால் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, அதனால் சீக்கிரமே வச்சுருவோம், நான் உடனே வந்து பாரதி அவங்க மாமனார் கால் பண்ணி சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி நம்ம இப்போ தான் வரார் ரத்னம், ரத்னத்துக்கு கால் பண்ணுறாங்க. ரத்னத்துக்கிட்ட வந்து நாளைக்கு வந்து வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் வந்துடணும் சம்மந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குங்க, நீங்களே வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இல்லை சம்மந்தி நான் என்ன ஃபங்க்ஷன் சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க அப்படின்னு சொன்னோடனையும் என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே தாலி பிரித்து கோக்க போகிறோம் பாரதிக்கு, அதான் ஆதி வந்து ஒரு தாலி செயின் எட்டு வந்துட்டாங்க என்கிட்ட கேட்காம, அதான் நல்ல நாள் பார்த்து முடிச்சிருவோம்னு சொல்லியிருக்கேன், வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி நான் பார்க்குறேன் முடிஞ்சால் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. அதுக்கடுத்து வந்து நம்ம ரத்னம் வந்து யோசிக்கார், ஒருவேளை சம்மந்தி திருந்திட்டாங்களோ, கொஞ்சம் நல்லா பேசுகிற மாதிரி தெரியுதே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வீட்டுக்குள்ளே வந்து திருட்டுத்தனமாக வந்து நம்ம துரை வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. ஏய் சீக்கிரமாக சாப்பிட்டு போடா, அவங்க அப்பா வந்துட போகிறாரு அப்படின்னு வந்து தனம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே டக்குன்னு உள்ளே வந்துடுறாரு நம்ம ரத்னம். ஏய் தனம் தனம் அவங்க அம்மா வாங்க அப்படின்னு கேட்டுட்டு வராரு. அம்மா வெளியில் போயிருக்காங்கம்மா, வெளியில் போயிருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவருக்கு ஃபோன் போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்துப்பா வந்து ஃபோன் போடுன்னு சொன்னேன், ஃபோனை போடு அப்படின்னு சொன்னோடனே ஃபோன் போட்டு விஷயத்தை சொல்கிறாங்க. உடனே அப்படியாங்க சரிங்க நான் நாளைக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மரகதமும் சொல்லிடுறாங்க. அங்கிட்டு போய் திருட்டுத்தனமாக வந்து தட்டை பிளேட்டை வச்சுட்டு அங்கிட்டு போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு நம்ம துரை. அங்கிட்டு ஒரு ஓரத்தில் மூலையில் நின்றுக்கிட்டு, அப்பா என்னப்பா திடீர்னு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி தம்பி ஏதோ தாலி வாங்கிட்டு வந்துட்டாங்க, நான் தெரியாமல் வாங்கிட்டு வந்துட்டாராம். அதனால் வந்து அவங்க அம்மா வந்து சரி சீக்கிரமாக ஃபங்க்ஷன் வச்சுருவோம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேசுகிறத பார்த்தா கொஞ்சம் திருந்திட்டாங்கன்னு நினைக்கிறேன், அதனால் நம்மளும் போயிட்டு வந்துடுவோம் நாளைக்கு சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு இன்னொரு ஃபோன் வருது தனத்தோட ஃபோனுக்கு. என்ன ஃபோன் வருது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்தனம் கேட்காரு. அம்மா தான்ப்பா கால் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, எதுக்கு கால் பண்ணுறா, எடுத்து என்னன்னு கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டக்குன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்காங்க. ஃபோன் எடுத்தால், ஏய் எப்படியாவது உங்கள் அப்பாட்ட பேசி நாளைக்கு துறையும் கூட்டு போகணுடி, சம்மந்தம் வாங்கிடுடி அப்படிங்கிற மாதிரி வந்து அங்கிட்டு பார்த்தா மரகதம் ஃபோனில் சொல்கிறாங்க. அதை கேட்டவொடனே வந்துச்சு பாரு கோவம் ரத்தினத்துக்கு, கட்டு கட்டுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடை வந்து முடிச்சிடுறாங்க.